அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி பதினாறு, ஆங்கிலம் மே முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம், சுக்லபக்ஷத்தினுடைய சதுர்த்தி, புனர்பூசம் நட்சத்திரம், கண்டம் நாமயோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு சதுர்த்தி திதி, சுக்லபக்ஷம், வளர்பிறையிலே வரக்கூடிய சதுர்த்தி. விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு நாள், காலம், நேரம் எதுவுமே கிடையாது. அனுதினமும் அனுக்ஷணமும் அவரை வந்து நம்ம வழிபடலாம். உள்ளத்திலையும் இல்லத்திலையும் ஆலயத்திலும் சென்று வழிபடலாம். அதில் குறிப்பிட்ட சில நாட்கள் வந்து வழிபட்டால் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய கணபதிக்கு உகந்த கணபதிக்கு உகந்த திதி வந்து சதுர்த்தி திதி. இது பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும்போது பௌர்ணமியிலிருந்து அமாவாசை தேய்பிறை காலம், அதனால் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை சதுர்த்தி. அப்போது விநாயகர் பெருமானை வழிபடக்கூடிய விரதம் வந்து சதுர்த்தியில் சங்கடஹர சதுர்த்தியாக இருக்கிறது. இப்போது நாம் அமாவாசைக்கு அடுத்து பௌர்ணமி இந்த காலத்தில் வளர்பிறையில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றோம். அதனால் இப்போ வர சதுர்த்தி வந்து சுக்ல சதுர்த்தி. இன்றைய நாளில் விநாயகர் பெருமானை வழிபடலாம். இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபட்டு அந்த வளர்பிறை சந்திரன் காலம் இருக்கு இல்லையா, அதனால் அவர் வழிபடும் போது சந்திரன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிறையிலேருந்து முழு மதிக்கு போக போகிறார். அதுபோல் நம்முடைய வாழ்வு வரணும்னு சொல்லி விநாயகர் பெருமானை நம்ம வேண்டி வழிபடணும். இப்போ இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய சதுர்த்தியில் சந்திரன் வந்து தெரிவார். பௌர்ணமிக்கு பெரிய முழு சந்திரன், ஃபுல் மூன் டே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். நான்காவது திதி தான் சதுர்த்தி. அப்போ வந்து நமக்கு வந்து அந்த சந்திரன் சொல்லக்கூடியவர் வந்துட்டு பிரகாசம் ஒளி கொடுத்து கொண்டு இருப்பார். அமாவாசைக்கு அப்புறம் சொல்லும்போது அந்த நோ மூன் டே, சந்திரனே இல்லை, முழுமையான இருளாக இரவு காலமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வளர ஆரம்பித்து கொண்டு இருக்கார். அப்போது இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு துணை தேவையாக இருக்கும். அதுதான் விநாயகர் பெருமான் கணபதி. அப்போ நான்காவது அப்படின்னு சொல்லும்போது ஜாதகத்தில் இந்த லக்னத்திற்கு நான்காம் பாவத்தை மாத்துர்ஸ்தானம்னு சொல்கிறோம், வித்யாஸ்தானம்னு சொல்கிறோம், மனை வீடு வண்டி வாகனஸ்தானமாக சொல்கிறோம். இதுதான் அந்த நான்காவது. அதான் நான்காவது திதியாக இருக்கின்றது. அதனால் அம்மா அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் சக்தி கணபதி, லக்ஷ்மி கணபதி, வல்லப கணபதினு விநாயகர் பெருமான் வந்து சக்தியோடு லக்ஷ்மியோடு சேர்ந்திருப்பார். முதல்ல அன்னைக்காக நம்ம வழிபடணும். ரெண்டாவதாக கல்வி வித்யாபலம் நல்லபடியாக நமக்கு கிடைக்கணும். விநாயகரை வந்து அந்த ஞானம், ஞானத்திற்கு உண்டான ஒரு தெய்வமாக சொல்ல சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு இந்த மனை வாங்குறதுல இல்லை வாங்கிய மனையில் பிரச்சனை இருந்தால் அது சரியாகணும். வீடு கட்ட முடியாமல் தடையாகி கொண்டு இருக்கிறது, கட்டத்துக்கான வாய்ப்பே வரல, கட்டி பாதியில் நிற்குது அப்படின்னு சொன்னால் அதை கம்ப்ளீட் பண்ணணும். வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் வரணும், பிரச்சனையெல்லாம் தீரணும். இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் வேண்டி இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபடலாம். இதுபோல் விரத நாட்களில் முழுமையாக விரதம் இருக்கக்கூடியதுன்னு சொல்லும்போது, ஏகாதசின்னு சொல்லும்போது முழுமையான உபவாசம். அதுபோல் இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. இப்போ சதுர்த்தின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ஒரு பொழுது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அனுஷ்டித்தா கூட போதுமானது. ஒரு பொழுதுன்னு சொல்லும்போது மதியம் ஒருவேளை ஆகாரம், காலை மாலை இரவெல்லாம் வந்து எதுவும் சாப்பிடாமல் இரவு பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். அல்லது இரவு ஒருவேளை வந்து சிற்றுண்டி ஆகாரம், காலையிலிருந்து நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி அவரவருடைய வயது, அவருடைய ஆரோக்கியம், அவருடைய நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கிறது. ஆக மொத்தம் இன்றைக்கு விநாயகர் பெருமான வழிபாடுனால் இந்த சதுர்த்தி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால லக்ஷ்மி கணபதி, வல்ல கணபதி, வல்லப கணபதினு எடுத்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் பெறணும்னு சொல்லியும் கூட இன்றைய நாளை நம்ம விநாயகர் பெருமானை வேண்டி வழிபடலாம். இது இன்றைய விசேஷம். அடுத்து இன்றைக்கான நவக்கிரக நிலையை பார்க்கலாம். ரிஷபராசியில் சூரியன் மற்றும் புதன், மிதுனத்தில் சந்திரன் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலைகள். இதில் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இன்றைக்கு பிரவேசம் ஆவார். இது புனர்பூச நட்சத்திரம்னு சொல்கிறதுனால புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசி, நான்காவது பாதம் கடகராசி. அப்போ இன்றைய நாளில் பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவில் சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த நவக்கிரக நிலையெல்லாம் கொண்டு இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு காரிய ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது, முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் காலை நேரத்திலிருந்து மாலை நாலு மணிக்குள்ளே முக்கியமான பணிகளெல்லாம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அந்த காலத்தில் சந்திரன் குருவோடு சேர்ந்து மூன்றாம் பாவத்தில் இருக்கின்றார். அதனால் புது புது விஷயங்கள், முக்கியமான காரியங்கள், பெரிய விஷயங்கள் சொன்னால் இன்றைக்கு மாலைக்குள்ளே நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறந்த பலனை ஏற்படுத்தும். அதாவது முயற்சிக்கு உகந்த காலமாக இது இருக்கின்றது. மாலை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கோயில் குளங்களுக்கு செல்வது, உறவினர்களுடைய வீட்டிற்கு செல்வது, திருமண சம்பந்தமான விஷயங்களை பேசுவது, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களை சென்று பார்த்து விட்டு வருவது, இதையெல்லாம் இன்றைக்கு செய்யலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் படிக்கும் போதும் கூட முதல்ல விநாயகப் பெருமானை வழிபட்டு பிறகு செய்தால் அந்த காரியம் தடையின்றி நடைபெறும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பலன் தரக்கூடிய விசேஷமான அம்சம் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் செய்யலாம். ஏற்கனவே ஒரு காரியத்தை செய்து அது உங்களுக்கு வந்து பலன் தரலை. இன்றைய நாளில் மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு காரியத்தை நீங்கள் தொடங்கி தொடங்குங்கள். அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் அனுபவத்தோடு சேர்ந்து சமயோசித்த புத்தியும் தேவை. நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு ஃபீல்டில் வந்து அனுபவசாலியாக இருந்தாலும் கூட இப்போது அது எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அப்டேட் தேவை. அதனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஒரு காரியத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு பிறகு செய்யும்போது தோல்வி இல்லாமல், அதிக நேர விரயமோ பொருள் விரயமோ இல்லாமல் அதை செய்து முடிக்கலாம். ரிஷபம். ரிஷபராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு குடும்பம் சம்பந்தமான தேவைகளை பூர்த்தி செய்யலாம். குடும்பத்தில் வந்து ஒன்றுக்கு ரெண்டு பேர் மூன்று பேர் பொருள் ஈட்டினாலும் கூட பெரிய அளவிற்கு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, வர பணம்லாம் செலவாயிடுது, சேர்த்து வைக்க முடியல, ரொம்ப காலமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம், சொந்த வீட்டுக்கு போக முடியல. அப்படிப்பட்டவர்கள் இன்றைய நாளில் மிகச் சரியாக ஒரு திட்டமிடுதலை செய்து நல்லதொரு காரியத்தை செய்யும்போது பலன் கிடைக்கும். அதாவது பணம் சேமிப்புக்கான விஷயங்களை செய்யலாம், சொத்து வாங்கிறதுக்கான விஷயங்களை பற்றி திட்டமிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். வழக்கமான நிலையிலிருந்து கொஞ்சம் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் வழிபாட்டிற்கு பிறகு நல்ல காரியங்களை செய்யலாம். குறிப்பாக இன்றைக்கு குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. முக்கியமான சமயத்தில் ஏதோ ஒன் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒத்துழைக்காத போது அந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நற்பலன் காத்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு உதவி செய்வதாக சொன்னவர்கள் உதவி செய்வார்கள், அவர்களை நீங்கள் அணுகலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் வேகத்தை குறைத்து கொள்ளணும். பொதுவாகவே மிருகசீரிஷம் சொன்னால் அது செவ்வாயோட நட்சத்திரம், அதில் ரிஷபராசின்னு சொல்லும்போது சந்திரன் உச்சம். அப்படி இருக்கும்போது அந்த வேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டா போதுமானது. பேசும்போது கூட சில பேர் வேக வேகமாக பேசுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் குறைக்க வேண்டும். இன்றைய நாளில் நிதானம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு நன்னாளாக இருக்க போகின்றது. ராசிநாதன் புதன் ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் வீட்டில் சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு ஆராய்ச்சி பூர்வமான செயல்பாடுகளில் வெற்றி பெறுவீர்கள். இந்த ஆராய்ச்சி கல்வி பயிலணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், பிஹெச்டி பண்ணணும், டாக்டரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்டவர்கள் இன்றைய நாள் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு தீசிஸ் வந்து வேணும், சப்மிட் பண்ணணும், அதை ஏற்றுக்கொள்ளப்படணும், உங்களுக்கு ஒருத்தர் உதவி செய்யணும், பிறகு அது வந்து அப்ரூவல் ஆகணும், நிறைய அதற்கு படிநிலைகள் இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு பலன் கிடைக்கும். இதை வந்து மிதுனத்துக்கு சொல்கிறது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வந்து கல்விமானாக புத்திசாலியாக இருப்பார்கள். பன்னிரெண்டாம் பாவத்தில் சூரியன் புதன் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து மறைந்திருக்கக்கூடிய ஒன்றை கண்டுபிடிப்பது. அதுபோல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இன்றைக்கு நோயாளிகளை மிகச் சரியாக குணப்படுத்துவீர்கள். நோயை இனம் கண்டு கொள்ள உங்களால் முடியும். வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னன்னு கேட்டால் ஏதாவது பொருளை மறந்து வச்சுட்டு தேடிட்டு இருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட பொருள் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் இன்றைக்கு மிதுன ராசி பலனாக இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். குறிப்பாக இன்றைக்கு நீங்கள் வந்து பிறரோடு எப்படி பழகுகிறீர்களோ, எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அதற்கேற்றவாறு தான் பலன் கிடைக்கும். அதனால் யாரிடத்திலுமே நீங்கள் வந்து உங்களுடைய கோபத்தை இன்றைக்கு வெளிப்படுத்தக்கூடாது. போட்டிகளை கூட இன்றைய நாளில் தவிர்க்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு ஒரு திருப்பம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. ராசியில் சந்திரன் பிறகு ராசியிலிருந்து மாலை நேரத்தில் இரண்டாம் இடத்திற்கு போகிறாரு. அந்த இடத்துல ஒரு ஆட்சி பலம் பெறுகிறாரு. சந்திர மங்கள யோகம் அங்கு ஏற்படுகின்றது. அதனால் இன்றைய நாள் ஏதோ ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. அந்த திருமண விஷயம், திருமணமான தம்பதிகள் போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து நல்லதொரு புதிய மாற்று வழி கிடைத்து அதனால் சந்தோஷப்பட போகிறீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மனநலம், தேக ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கின்றது. ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய காலத்தில், முதல் முதல் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய காலத்தில், அதாவது ஓர் ஆண்டில் திரும்பி அதே தமிழ் மாதத்தில் அதே நட்சத்திரம் வரக்கூடிய காலத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஆயுஷ்ய ஹோமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோமம் செய்யப்படுகின்றது. ஏன்னா அந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை செய்யும்போது அவர்கள் வந்து அதிலிருந்து காக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுபோல் இன்னும் நிறைய காரணங்கள், அதற்கு பலன்கள் இருக்கின்றது. அப்படி நாம் எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஆண்டிலுமே நம்ம பிறந்த அந்த டேட் ஆஃப் பர்த் கொண்டாடுறோம் இல்லையா, அது வந்து டேட் படி நம்ம செய்கிறோம். அதுபோல் நட்சத்திரப்படி செய்தால் இன்னும் விசேஷம். அந்த அந்த தேதியின் படி வந்து நண்பர்களோடு, உறவினர்களோடு, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து நம்ம கொண்டாடலாம். இந்த நட்சத்திரப்படி வரக்கூடிய நாளில் ஆலயம் செல்வது, அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது, பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, இதெல்லாம் செய்யலாம். இது வந்து அந்த பிறந்த ஆண்டில் பிறந்த மாதத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரம். அதுபோல் ஒவ்வொரு மாதத்திலையும் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் கூட இறை வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. அந்த நாளில் வெளி உணவுகள் ஒத்துக்கொள்ளாமல் போகக்கூடிய விஷயங்கள், அதுபோல் மன ரீதியாக கொஞ்சம் தடுமாற்றம், சஞ்சலம் இருக்கக்கூடிய அம்சங்கள், இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வழிபாடு துணையாக இருக்கும். இன்றைக்கு சுக்ல சதுர்த்தியாக இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளை விநாயகப் பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. கடகம், கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வரவு செலவு ரெண்டும் சேர்ந்து இருக்க போகின்றது. விரய பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்குள்ளே வரப்போகின்றார். அவர் தான் ராசிக்கு அதிபதியாக இருக்கார். விரய பாவத்தில் சந்திரன் குருவோடு சேர்ந்திருக்கார். அப்போ சுப செலவுகள் தான் ஏற்படும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு ராசிக்குள்ளே சந்திரன் வரும்போது ஆட்சி பலம் பெறுகின்றார். அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய நிலையம் கூட சரியாகின்றது. அதனால் க கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு கடந்த காலம் ஏறக்குறைய ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் ஏதோ ஒரு கவலை, வருத்தம், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது, ஆரோக்கியமே சரியாக இல்லை, ஒரு நிம்மதி உற்சாகமே இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அந்த நிலை மாறும். இன்றிலிருந்து மாறும். ஏன்னா இன்றைக்கு சந்திரன் ராசியில் இருக்கார். பிறகு அவர் ஒரு இரண்டே கால் நாட்களுக்குள்ளே ராசியிலிருந்து போயிடுவார். ஆனால் சீக்கிரமாகவே செவ்வாய் வந்து ராசியிலிருந்து அடுத்த வீட்டிற்கு மாற போகிறார். அதனால் இன்றிலிருந்து உங்களுக்கு மனநலம் நன்றாக இருக்கும், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய துணையை கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்வது நல்லது. பெரியவர்களிடத்தில் கேட்டு பிறகு நீங்கள் செய்யலாம். செய்துவிட்டு சரியாக இருக்கிறதான்னு சொல்லி ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது இன்றைய நாளில் பயணங்கள் பிரயாணங்கள் செய்வதற்கு உகந்த அம்சம் இருக்கின்றது. ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் வந்து நல்லதொரு பலன் கிடைக்கப் போகிறது. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், வாய்ப்புகள் போன்றவற்றிற்கு நீங்கள் இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். சிம்மம் சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கப் போகின்றது. ராசிநாதன் சூரியன் ஜீவன பாவத்தில் இருக்கின்றார். இந்த ஒரு அம்சம் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களில் இந்த வைகாசி மாதம் சொல்கிறது கொஞ்சம் விசேஷம்தான். வைகாசி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வேலையில் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு துணையாக இருக்கும். கல்வியில் உயர்வதற்கு இந்த மாதம் துணையாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நற்பலன் கிடைக்கும். அந்த மாதத்தில் பத்தாம் பாவத்தில் சூரியன் இருக்கும்போது லாபஸ்தானத்தில் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்படுவது என்பது இன்னமும் சிறப்பு. உங்களை பிடிக்காத உயர் அதிகாரிக்கு கூட இன்றைக்கு உங்களுடைய செயல் வந்து பிடிக்கும். ஒரு கருணை அடிப்படையிலாவது உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு வேலையை செய்துவிட்டு அது பலன் கிடைப்பதற்கு தாமதமாகிறது என்று சொன்னாலும் கூட காத்திருக்க வேண்டும். செய்து முடித்த உடனேயே பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது சரிதான். ஆனாலும் கூட சில சமயத்தில் காத்திருக்கணும். இன்றைக்கு அப்படி ஒரு நாள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாளாக இன்றைக்கு இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் வந்து தீர்வதற்கான முயற்சி பலன் தரும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை அதிகமாக கண்டிக்கிறது, குறிப்பாக தண்டிக்கிறது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. அவர்களிடத்தில் வந்து அன்பாக பேசி சாமதான பேத தண்டம்னு சொல்லக்கூடிய நான்கு முறைகளை கையாளணும். எடுக்கும்போதே வந்து அந்த கண்டிக்கிறது தண்டிக்கிறதுன்ற ஒன்றை செய்யக்கூடாதுன்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை வந்து இன்றைக்கு கடைபிடிக்கணும். கன்னி கன்னி ராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாள் உங்களுக்கு. ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பாக்யஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதியான சனி ஏழாம் இடத்தில் இருக்கார். கண்டக சனி காலமாக இருந்தாலும் கூட மற்ற ரா மற்ற பிற ராசிகளுக்கு கண்டக சனி தரக்கூடிய அளவிற்கு பெரும் பெரும் கெடுதலை உங்களுக்கு அவர் ஏற்படுத்தி விட மாட்டார். ஏன்னா ராசிக்கு நன்மையை செய்ய வேண்டிய ஒருவர். அப்போ எப்பெல்லாம் நீங்கள் வந்து தர்ம காரியங்கள், கல்வி சம்பந்தமான விஷயங்கள், இதுக்கு ஒரு தியாக உணர்வு, சுயநலமற்ற ஒரு தன்மை இதில் இருக்கிறீர்களோ அப்போதெல்லாம் சனி உங்களுக்கு நற்பலனை கொடுத்து கொண்டு இருப்பார். ஏழு சனி, ஒன்பதில் புதன், சுக்கிரன்னு சொல்லக்கூடிய ஒருவர் மட்டும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதனால் அந்த சுக்கிரனுக்கு உண்டான காரகத்துவங்கள், சுக்கிரன் சம்பந்தமானது வந்து ஜாலியாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட், அதிகமான செலவு, ஆடம்பரமான சொகுசான விஷயங்கள், இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு கல்வியிலையும் உத்தியோகம் உழைப்பிலையும் கவனம் செலுத்தினீங்கன்னா இன்றைய நாள் அற்புதமான நாளாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் புத்திசாலித்தனம் கை கொடுக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து மிக எளிமையாக பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அனாயாசமாக சர்வசாதாரணமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கூட தடுமாற்றம், சஞ்சலம், திட்டமிடாமல் இருப்பது போன்ற விஷயங்கள் இல்லாமல் மிகச் சரியாக தகுதியான நபராக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்டத்தை இன்றைய நாளை நீங்கள் நம்பாமல் உங்களை நம்பி நாளை தொடங்க வேண்டும். துலாம் துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு வந்து உயர்கல்வி சம்பந்தமான விஷயம் அனுகூலமாக இருக்கிறது. பெற்றோர் வந்து உங்களுடைய முக்கியமான விஷயங்களுக்கு அனுமதி தருவார்கள். உயர்கல்வியோ, சுயதொழில் தொடங்குவதோ, வெளிநாடு செல்வதோ, திருமணத்தில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரனை பார்க்க பார்ப்பதற்கு சம்மதிப்பதோ, இதுக்கெல்லாம் பெற்றோர் வந்து அனுமதி தருவார்கள். அதுபோல் ஒரு விடுப்பு வேணும் அப்படின்னு சொன்னால், இடமாற்றம் வேணும்னு சொன்னால் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அதற்கான அனுமதியும் கூட இன்றைய நாளில் கிடைக்கும். இப்படியாக இந்த நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடியவர்களை கூட மன்னித்து விட்டு விட வேண்டும். அவர்களுக்கு வந்து மீண்டும் பதிலுக்கு அப்படியே செய்து காண்பிக்க வேண்டும் என்ற ஒன்றை மட்டும் தவிர்த்தால் போதுமானது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதகமான நாள். இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சு இனிமையாக இருக்கும். பேச்சின் மூலமாக நற்பெயர் எடுப்பீர்கள், நற்பலனை அடைவீர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இன்றைய நாள் வந்து வெள்ளிக்கிழமை சுக்லபக்ஷ சதுர்த்தி. அதனால் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே பெரும்பாலும் வந்து மங்களகரமாக இருக்கும் நம்முடைய வீடெல்லாம், வழிபாட்டு ஸ்தலங்கள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி காலை நேரத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் நாளை தொடங்கினாலே போதுமானது. உங்களுக்கான உற்சாகம், ஆரோக்கியம் வந்துவிடும். விருச்சிகம் விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கார். அந்த மாலை நேரம் ஒரு மூன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு பாக்கியத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால் இன்றைய நாளின் முக்கிய பணிகளை மாலை நேரத்தில் வைத்துக்கொள்ளலாம். வழக்கமான பணிகளை காலையில் செய்யலாம். அந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், குரு இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து கெடுபலனை தரக்கூடாது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாயாக இருக்கார். அவர் சந்திரன் வீட்டில் இருக்கார், நீச்சம் பெற்று இருக்கார். சந்திரன் குருவோடு சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, காலை நேரத்திலேயே வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது என்ன ஆகும்னு சொன்னால், நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு வந்து நமக்கு நிறைய பலாபலன்களை தருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நேரடியாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து இருளை விளக்கக்கூடியதாக விளக்கு இருக்கின்றது. அதன் பிறகு அது நமக்கு வந்து ஒரு மனதில் சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. விளக்கு எரியக்கூடியதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு உற்சாகம், சந்தோஷம், குதூகலம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். மனதில் ஒரு திருப்தியானது உண்டாகும். எவ்வளோ பெரிய ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட அதனுடைய ஆரம்பம் விளக்கேற்றப்படுவது தான்.
திருமணமாகி ஒரு பெண் வீட்டிற்கு வரும்போது வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுவது தான் முதல்ல செய்யக்கூடிய செயலாக இருக்கும். அதுபோல் சில கெட்ட விஷயங்கள், கெட்ட காரியங்கள்லையும் கூட விளக்கேற்றக்கூடிய ஒரு அம்சம்தான் முதல்ல இருக்கும். அப்படியாக இன்றைய நாளில் குருச்சந்திரனுடைய எட்டாம் இட சேர்க்கையில் காலை நே நேரத்தில் விளக்கேற்றி நீங்கள் உங்களோட நாளை தொடங்கும் போது சந்திராஷ்டம சிக்கலை வந்து தவிர்க்கலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த கவனம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பிரதானமாக இருக்க வேண்டியது அவசியம். என்ன பேசுகிறீங்கன்றதை தெரிந்து பேசினா போதுமானது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அஷ்டமத்தில் சந்திரன் இருந்த போதும் கூட அனுபவத்தின் துணை கொண்டு செயல்படும் போது பிரச்சனைகளை தவிர்க்கலாம், பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் மாலையில் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுவார். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அந்த காலம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதே உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்காது. அந்த அளவிற்கு பிரச்சனை இல்லை. தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு மாலை நேரத்தில் சந்திராஷ்டமம் ஏற்படவிருக்கின்றது. மாலை மூணே முக்கால் மணி அளவுலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு நேரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது, அவரோடு சந்திரன் சேர்ந்து இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன். அதனால் பிறராக ஆக வேண்டிய காரியம் அதை வந்து நீங்கள் நடத்தி கொள்ளலாம். திருமண விஷயங்கள் சம்பந்தமாக வந்து செய்யக்கூடிய செயல்களை வந்து காலையிலிருந்து மாலைக்குள்ளே நீங்கள் செய்து முடிக்கலாம். அதுபோல் உங்களுடைய வழக்கமான பணி இல்லாமல் வேறு ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்கிறதா இருந்தால், புது முயற்சி செய்கிறதா இருந்தால், முக்கியமான பணி குறிப்பாக பணம் சம்பந்தமான விஷயம் செய்கிறதா இருந்தால் இன்றைய நாளில் செய்யலாம். மாலை மூணே முக்கால் மணிக்குள்ளே செய்யணும். அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. எட்டாம் இடத்திற்கு சந்திரன் வந்தாலும் கூட ஆட்சி பெறுகிறார். அங்கு நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து எட்டில் சந்திரன் வர்றதுனால பலம் பெறுகிறார். செவ்வாய் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி. அதனால் சந்திராஷ்டமத்தினால பெரிய கெடுதல் உங்களுக்கு கிடையாது. மனம் வந்து சஞ்சலமாக இருக்கலாம், உணர்ச்சி வசப்படலாம். சில பேருக்கு தன்னை மீறி கோபம் வரலாம், அப்படி ஆத்திரம் வர்றது, ரௌத்ராகாரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விஷயத்தை இன்றைய நாளில் தவிர்க்க வேண்டும். அந்த கோபம்னு வரும்போது நம்மளுடைய மற்ற அனைத்து விஷயங்களும் வந்து நமக்கு கை கொடுக்காது. புத்தி வேலை செய்யாமல் போகும்னு சொல்லுவாங்களே, ஆத்திரம் அறிவை மறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோபத்தை மட்டும் இன்றைய நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் தவிர்த்தா போதுமானது. அதுக்கு என்ன பண்ணலான்னா, காலையிலேருந்து அந்த மதியம் மாலை மூணே முக்கால் மணிக்குள்ளே உங்களோட பணியெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் கோவில் செல்வதற்கான விஷயத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். அதனால் காலை நேரத்தில் தியானம் செய்து நாளை தொடங்குவது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட மிக சரியான திட்டமிடலோடு பொறுமையோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாட்டிற்கு முக்கியத்துவம் தரணும். அப்படியே ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா அப்படியே செஞ்சு செய்துவிடக்கூடாது.
மகரம். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து அற்புதமான பலாபலன்கள் இருக்கின்றது. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பாவத்தில் சஞ்சரிக்கிறது. இது வந்து விசேஷமான ஒரு பலன் உங்களுக்கு. அதுபோல் சந்திரன் ஆறு ஏழாம் இடங்களில் சஞ்சரிக்கிறதும் அற்புதமான பலன். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வீங்க. உங்களுக்கு வந்து ஒரு தேர்வு இருக்குது. உங்களை வந்து ஒருத்தர் வந்து பரிசோதிக்க போகின்றார், உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறாரு சொன்னால் அது இன்றைய நாளாக இருந்தால் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இன்றைய நாளில் அந்த திருமணத்திற்கான விஷயங்கள் பெண் வீட்டு பையன் வீட்டில் ரெண்டையும் வந்து பேசி ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஜாதக பரிவர்த்தனையும் கூட பார்த்துட்டாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. பொண்ணும் பையனும் பேசணும். அப்படிப்பட்ட விஷயம் இருந்தால் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். நீங்கள் பொண்ணாவோ பையனாவோ இருந்தீங்கன்னா இன்றைக்கு போய் பேசும்போது எதிர்பாலினத்தவருக்கு உங்களை பிடிக்கும். அந்த அளவுக்கு இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதற்கும் ஒரு முறை ஒத்திகை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்திற்கு நீங்கள் படித்திருந்தாலும் ப்ரிப்பேர்டாக இருந்தாலும் கூட அதை ஒத்திகை பார்த்து, எப்படி வந்து நடிப்பதற்கு முன்பாக ஒத்திகை பார்க்கிறார்களோ அதுபோல் நீங்கள் பார்த்து கொண்டு உங்களுடைய தேர்வு எழுதுவது, உங்களுடைய அந்த நேர்முக தேர்வை வந்து நீங்கள் செய்வது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பலன் தரும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு திருப்பம் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. இந்த நாளில் ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கப் போகின்றது. விழிப்போடு இருந்தால் போதுமானது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அனுபவிக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலுக்கு நல்லவர்களுடைய துணையை வைத்துக் கொள்வது நல்லது. கும்பம். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து அனுகூலமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நீங்கள் வந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். புதிய மொழிகளை, பாஷைகளை கற்கணுமா, அதற்கு உகந்த நாள். வாகனங்களை வந்து இயக்க பழகணுமா, இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்களை வந்து கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா, இன்றைய நாளில் அதை வந்து நீங்கள் தொடங்கலாம். அதுபோல் இன்றைய நாளில் வந்து புது இடங்களுக்கு செல்வது, வேறு பாஷை பேசக்கூடிய வேறு மாநிலங்களுக்கு செல்வது, வெளி தேசத்திற்கு செல்வது, இதற்கான ஆயத்தங்களெல்லாம் நீங்கள் செய்யலாம். புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதற்கான அச்சாரத்தை இன்றைக்கு போடலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அந்த புது முயற்சி, புதிய காரியம் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும்போது ஏற்கனவே அதை பற்றி தெரிந்த ஒரு நபரை வந்து துணையாக வைத்துக்கொள்வது நல்லது. இந்த கல்யாணத்தில் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து துணை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வச்சுருப்பாங்க. அவர் வந்து கூட்டிகிட்டு வருவார். அப்படின்னா என்னென்னா, ஏற்கனவே அவர் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றது கூட அர்த்தம் இல்லை. நமக்கு ஒரு நெருங்கிய நண்பர், நமக்கு பிடித்தமான ஒரு ஒருத்தர் கூட இருக்கும்போது நமக்கு சில சமயத்தில் வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். படபடப்பு இருக்காது, பதட்டம் இருக்காது, ஒரு கூச்சம் இருக்காது. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து முக்கிய பணிகளுக்கு இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டால் நல்லது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. பெரும் பொருள் கிடைக்கக்கூடிய அம்சமும் கூட துணையாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும்.
மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து அனுகூல பலன் ஏற்படவிருக்கிறது. வீடு மாற்றணும், வண்டி மாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் செய்யலாம். ஆபரணங்களை கூட பழசை போட்டுட்டு புதுசு எடுக்கக்கூடிய அம் அம்சம் வந்து நிறைய பேர் வந்து செய்கிறோம் இல்லையா, அதை இன்றைய நாளில் செய்யலாம். ரொம்ப பழைய காலத்து நகை, ஆனால் அதுதான் ரொம்ப தரமானது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டிசைனில் வந்து பிள்ளைகள் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆபரணங்களை வந்து மாற்றுவதற்கு, வாடகை வீட்டில் இருக்கீங்க வேறு வீட்டுக்கு போகலாமா மாற்றுவதற்கு, வாகனங்களை மாற்றுவதற்கு, இதற்கெல்லாம் உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. சொந்த வீடு இருக்கக்கூடியவர்கள் வீட்டை செப்பனிடுவது, ஆல்ட்ரேஷன் செய்வது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் ஏற்படுத்தும். இந்த பணியை செய்வதற்கு உதவி, அனுமதி, பணம் தேவைன்னா இன்றைக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும். ஆகார நியமத்தை வந்து கடைபிடிக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் ஒரு காரியத்தை தொடங்கிட்டா போதும், நல்லபடியாக நடந்துடும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் நல்லது நடக்கும், அதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்றைக்கு பை லக்குன்னு சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் வந்து உணரலாம், பலன் கிடைக்கப் போகிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.